இந்த மாதிரி தக்காளியில் சூப்பு வைப்போம், தக்காளி சோறு வைப்போம், தக்காளி சட்னி வைப்போம், தக்காளி சாம்பார் வைப்போம். இன்றைக்கி தக்காளியில் ஒரு துவையல் வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி பேனில் போட சூடாக ட்ரை ட்ரையாக தான் ரோஸ்ட் பண்ணணும். கொஞ்சம் சூடாக விட்டு ஃபார்ட்டி செகண்ட் ரோஸ்ட் ஆகிட்டு அரை டீஸ்பூன் மல்லி, ஜீரகம் அரை டீஸ்பூன் ஜீரகம் சாரி, மிளகா கால் டீஸ்பூன் வெந்தயம் போடுவோம். நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு வாசனை வரட்டு. வாசனை வந்தாச்சு, அடுப்புலேருந்து இறக்கிடுவோம். ஆறட்டு பொடிச்சிட்டு வருவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுவோம். காஞ்சாச்சு. ஏழு பல் பூண்டு, எட்டு பல் போட்டிருக்கேன், சின்ன பல். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சின்ன சைஸு புளி, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஈய தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை அதில் போடவும். கொஞ்சமாக உப்பு. எங்கள் வீட்டு முருங்கைக்காய் போட்ட மீன் கறி. அவ்வளோதான், அடுப்புலேருந்து மாற்றிடுவோம். ஆறட்டு. இது சீலா மீன் குழம்பு தான். கொஞ்சமாக சர்க்கரை போடு. அந்த புளிப்பு எரிப்பு எல்லாம் இருக்கனால அதை கொஞ்சம் தூக்கெல்லாம் தூக்கி கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக மல்லி இலை. ரொம்ப நைஸாக அரைக்காண்டா இந்த துவையலுக்கு, கொஞ்சம் பரப்பராக அரைச்சா போதும். சில நம்ம ஏற்கனவே பிடிச்ச மசாலா கூட போட்டு ஒரு சுற்று தான் சுற்றி எடுக்கணும், தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. அவ்வளோதான். இப்படி தான் குறை குறை இருக்கணும், ஒன்று ரெண்டாக இருக்கணும். அதான் idly dosa எல்லாத்துக்கும். தக்காளி துவையல் ரெடி ஆயாச்சு.